அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல தொடர்ந்து எதை பத்தி பார்க்க போறோம்னா, அறிவியல் ரீதியாகவும் சரிங்க, ஆன்மீக ரீதியாகவும் சரிங்க, காகத்திற்கு அமாவாசை நாள உணவிடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் என்னன்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். நீங்க காகத்திற்கு சாப்பாடு வைக்கும்போது ஒரு சில விஷயங்களை பின்பற்றணும். அந்த விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் இந்த கார்த்திகை அமாவாசை நாள தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரம் தேதி என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். நம்ம காகம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய பறவை இனத்துல இதுவும் ஒண்ணுங்க. மற்ற பறவைகளை விட காகம் தான் நம்ம சமூகத்தோடு வாழ்க்கையோடு ஒட்டி பயணித்து வரக்கூடிய ஒரு பறவையாக இருக்குதுங்க. அமாவாசை நாள்ல விரதம் இருக்கக்கூடியவங்க முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு நீங்க சாப்பிடுவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா காகத்துக்கு உணவு வைப்பது, பின்னர் நீங்க இலை போட்டு சாப்பிடணுங்க. அலுவலக செல்வர்களாக இருந்தாலும் சரிங்க, தாய் தந்தையருக்கு பிடித்த உணவை நீங்க எடுத்து சென்று சாப்பிடுவது ரொம்ப நல்லது. காகத்திற்கு தினமுமே நீங்க காலையில சாதம் வைப்பதால் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தீராத கடன் தொல்லைகளும் தீர்ந்துடும், புத்திர சந்தான பாக்கியமும் உண்டாகும். அதே போல காகம் உங்க முன்னோர்களின் வடிவமாக பார்க்கப்படுவதால, அதோடு உங்க முன்னோர்களுக்கு வழிபாடு நடத்தக்கூடிய நேரத்துல முன்னோர்களுக்கு காக்கை வடிவில வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக சொல்லுவாங்க. அதனால இந்த அமாவாசை நாள்ல தவறாம காகத்திற்கு சாதம் வைத்திடுங்க. மேலும் காக்கை பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வாகனமாகவும் இருக்குது. காக்கைக்கு நீங்க உணவளிப்பதால சனி பகவானின் மகிழ்ச்சி கொள்வாரு. அதோடு சனி பகவானின் சகோதரன்னு சொல்லக்கூடிய யம தர்ம ராஜா ஆகுங்கள, யம தர்ம ராஜாவும் காக்கை வடிவில வந்துதான் மனிதர்கள் வாழக்கூடிய இடங்கள்ல அவங்களுடைய நிலையை அறிவாராம். இதனால நீங்க காக்கைக்கு சாதம் அளிப்பது ஒரே நேரத்துல சனியும் யம தர்ம ராஜாவையும் மகிழ்வித்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடிய காக்கையை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டை நோக்கி கரைந்தா நல்ல பலன் உண்டு. காலையில நீங்க எழுவதற்கு முன்னாடியே காக்கை கரைவதை நீங்க கேட்டீங்கன்னா நினைத்த காரியத்துல நீங்க வெற்றி பெறுவீங்க. காக்கைக்கு உணவளிப்பதன் மூலம் பார்த்தீங்கன்னா சனி பகவானையும் யமனையும் முன்னோர்களையும் ஆசீர்வாதத்தை நீங்க பெறலாங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அமைந்திருக்கு. காலை பத்து மணி முப்பது நிமிடம் தொடங்கி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி பன்னெண்டு மணி வரை அமாவாசை தேதி அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்க முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுக்கலான்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த நாளை வீட்டிலேயே நீங்க அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாமான்னு கேள்வி பலருடைய மனதில் இருக்கலாம். அதற்கான ஒரு தெளிவான பதிவை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மூதாதையருடைய ஆசீர்வாதம் பெறுவதன் அடையாளமாக தான் நம்ம பித்ரு தர்ப்பணம் செய்யறோம். வருடத்திற்கு ஒரு முறை காலம் சென்ற நம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை நாடி பக்தியோடு பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும்னு அசர விதியில போதித்திருக்காங்க. ஆனா சுத்தமும் சத் சாந்தமுமான நதிக்கரையிலேயே கடற்கரை ஒரு இடம் தேர்ந்தெடுத்து இச்சடங்கை நீங்க செய்யலாம். அதற்கு ஒரு நாள் முன்னதாக விரதத்தை நீங்க மேற்கொள்ள வேணுங்க. காலையில எழுந்து குளித்துட்டு இரு கைகள் கூப்பி ஓம்காரம் ஜெபித்து காலம் சென்ற மூதாதையரை நினைவு கூறும்போது பித்ரு தர்ப்பணம் ஆரம்பமாகிடும். முன்னோர்களுடன் கொண்டிருக்கக்கூடிய தூய உறவின் அடையாளமாக நீங்க பூஜை மலர்கள் அர்ப்பணம் செய்து ஆத்ம திருப்தியின் அடையாளமாக முன்னாடி நின்று மூன்று முறை நீர் தர்ப்பணம் செய்து முன்னோர்களுடைய வேண்டி நீங்க வழிபடலாம். உங்க குலத்தின் தானம் செய்யக்கூடிய வழக்கமும் ஞானமும் சன்னதி பாக்கியம் நிலை கொள்வதற்காகவும் தான தர்மங்கள் செய்வதற்கான செல்வங்களை உண்டாக்கட்டும்னு ஆஸ்வதிக்க வேண்டும்னு நீங்க உங்க வேண்டுதலை நீங்க செய்யணும். மறைந்த முன்னோர்களுக்கு வருஷ திதி தர்ப்பணங்கள் முறைப்படி செய்ய வேண்டுங்க. தர்ப்பை புல்லை வைத்து அதுல பித்ருக்களை அவகானம் செய்துட்டு எள்ளோ நீரும் தருவதை தான் தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. இறந்தவர் தினம் தெரியவில்லைன்னா மிருகசீரிஷம் மகா நட்சத்திர தர்ப்பணம் செய்யலாம். அதே போல பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள நீங்க தர்ப்பணம் செய்யலாங்க. காரை இலை, உளுந்து, முப்பழம், காய், கிழங்கு, செந்நெல், வெல்லம், கோதுமை, நவதானியம், எள், பசும்பால், பாகற்காய், பாலக்காய், மாங்காய் போன்றவற்றை பார்த்தீங்கன்னா நீங்க படைத்து வழிபடலாங்க. தொடர்ந்து இந்த அமாவாசை நாள்ல ஏன் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறோன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த முறையில வைக்கலான்னு தெரிஞ்சுக்க போறோம். மற்ற ஜீவராசிகள் இருக்கும்போதே காகத்திற்கு தான் அமாவாசை தினத்துல உணவளிக்கிறோம். அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? அப்படி காகங்களுக்கு உணவு படைத்தா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னென்ன, இந்த நாள்ல எப்படி காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும் என்பதை தான் பார்க்க போறோம். சனி பகவானுக்கு வாகனமாக சொல்லக்கூடியதுதான் இந்த காகம். இறந்து போன ஆத்மாக்களோ காகத்தின் ரூபத்துல தான் நம்முடைய வீடு தேடி வருவதாக நம்பிக்கை இருக்குது. எனவேதான் அமாவாசை தினங்கள்ல காகத்துக்கு உணவு வைக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. அதே போல பாத்தீங்கன்னா நீங்க புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைன்னு மூணு முக்கியமான அமாவாசை நாட்கள்ல பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்துடணும். அப்படி தவறக்கூடிய பட்சத்துல இந்த கார்த்திகை மாத அமாவாசையில நீங்க வைக்கக்கூடிய உணவை காகம் சாப்பிடாம போயிடும். பலருக்கு இது குழப்பத்தையோ சங்கடத்தை ஏற்படுத்திடலாம். அப்படி நீங்க வைக்கக்கூடிய உணவை காகம் எடுக்காம போணுச்சுன்னா உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்க மீது அதிக கோபத்துல இருப்பதாக அர்த்தங்க. எனவேதான் முன்னோர்களுக்கு தவறாம திதி கொடுத்து வர வேணும்னு சொல்லுவாங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசை நாள நீங்க முன்னோர்களுடைய திதி தந்துட்டு காகங்களுக்கு உணவு வைக்கணுங்க. உணவு வகைகள் தனித்தனியாக வைக்காம ஒரே இலையில பாயாசம், வடை, அப்பளம் உட்பட அனைத்து உணவுகளையும் ஒன்றாக சேர்ந்து கலந்து காகங்களுக்கு நீங்க வைத்திடுங்க. காகங்களுக்கு இவைகளை வைத்தாலுமே அதே போல் அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களுக்கு இந்த உணவை நீங்கள் சாப்பிட வைக்கலாம். இப்படி வைப்பது பார்த்தீங்கன்னா முன்னோருடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பெற்றுத்தருங்க. நீங்கள் படைக்கும் இந்த உணவை முன்னோர்கள் வடிவில் காகம்தான் வந்து உண்ணும் என்பது நம்பிக்கையாக இருக்குது. எனவே முன்னோர்களுக்கு பிடித்த உணவினை சமைத்து விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலம் நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்து விலகிடுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அத்தோடு செய்வினை கோளாறுகள் உங்களை அண்டாது. தீராத கடன் தொல்லைகள், குடும்ப பிரச்சனைகளை தீர்ந்துடும். குழந்தை பாக்கியம், கல்யாண யோகமும் உண்டாகும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா காகத்திற்கு நீங்கள் உணவு கொடுப்பதால் யமனும் மகிழ்ச்சி அடைவார். சனீஸ்வர பகவானின் வாகனமாக இருக்கக்கூடிய காகமும் யமலோகத்தின் வாசல்ல இருப்பதாகவும் யமனின் தூதுவனு கூட சொல்வாங்க. யமனும் சனியும் சகோதரர்கள் அவங்க. அதனால காக்கைக்கு உணவிடுவதால ஒரே நேரத்துல இருவருடைய மனதை நீங்க திருப்தி அடைய செய்யலாம். இந்த கார்த்திகை மாத அமாவாசை தினத்துல காகத்திற்கு பலரும் உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகு வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டு விரதத்தை நீங்க முடித்துக்கலாம். அமாவாசை என்றில்லாம தினமுமே நீங்க காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். எப்போதுமே காகங்களுக்கு சாதம் வைக்கும் போது ஒரு சில தவறுகள் நம்ம மறந்து செய்துடுவோம். அந்த தவறுகளை பார்த்தீங்கன்னா செய்யக்கூடாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக அசைவ உணவுகளை நீங்க காகத்திற்கு வைத்திடாதீங்க. தம்பதிகள் ஒன்றாக இருந்துட்டு தீட்டுடன் இருக்கக்கூடிய நேரத்திலையும் நீங்க காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது. அதே போல மீதமான உணவுகள் இல்லைன்னா எச்சில் சாப்பாட்டை எப்போதுமே காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடாது. இதனால உங்களுக்கு தோஷம்தான் ஏற்படும். நீங்க குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்காதீங்க. பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் சமயத்துல காகத்திற்கு சாதம் வைப்பதை தவிர்த்துக்கோங்க. அமாவாசை நாள்ல விரதம் இருப்பதால் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள்னு அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துடுங்க. இந்த அமாவாசை நாளை காலை ஒரு வேளையாவது உபவாசமாக இருப்பது ரொம்ப நல்லது. அப்படி இருக்க முடியாதவங்க பால் பழம் மட்டும் சாப்பிட்டு கொண்டே இல்லைன்னா வழக்கம் போல உணவு சாப்பிட்டு கொண்டே முன்னோர்களை நினைத்து வழிபாடு நீங்க செய்யலாம். அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பாக அமைந்திருக்கு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கார்த்திகை அமாவாசை நவம்பர் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளில் என்ன செய்தால் அனைத்து கஷ்டங்களும் தீரும் என்பதை தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா தேவர்களோ அசுரர்களோ பாற்கடலை கடைந்த போது மந்தார மலையை மத்தாகவோ வாசுகி பாம்பை கயிறாகவோ வைத்து கடைந்ததாக சொல்லப்படுது. அப்படி பாற்கடலை கடைந்த போது பல விதமான பொருட்கள் வெளியானுச்சு. அந்த பொருட்கள்ல செல்வத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி பிறந்த தினம் தாங்க இந்த கார்த்திகை அமாவாசை. இந்த கார்த்திகை அமாவாசை நாள்ல மகாலட்சுமியினுடைய திரு அவதார தினமாக கொண்டாடுறோம். இந்த நாளை நீங்க பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாட்டினை மேற்கொள்வது ரொம்ப நல்லது.
நீங்கள் இந்த கார்த்திகை அமாவாசைனால முன்னோர் வழிபாட்டுடன் மகாலட்சுமி வழிபாட்டை மேற்கொள்வது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பை ஏற்படுத்துங்க. இந்த கார்த்திகை அமாவாசைனால காலையில் எழுந்துட்டு வீட்டை சுத்தம் செய்து ஆண்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். பெண்கள் பார்த்தீங்கன்னா சிறிது சாதத்தை வடித்து அதில் கருப்பு எல்லோ வெல்லம் தேங்காய் துருவல் வாழைப்பழம் சேர்த்து பிசைந்து வைத்திடுங்க. அதில் சிறு உருண்டை எடுத்து குருவிகளுக்கும் மற்றொரு உயிரினங்களுக்கும் நீங்கள் வைத்திடுங்க. மீதமுள்ள சாதத்தை உருண்டையாக உருட்டி பசுமாட்டிற்கு கொடுப்பது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீக்கி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். பல உயிர்களுக்கு அன்னதானம் அளித்த புண்ணிய பலனும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் தவறாம உங்க முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் கொடுத்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.